அன்புள்ள Cradle to Cremation YouTube நண்பர்களே, நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் முக்கியமான கதைகளில் ஆழமாக பயணிக்கும் இன்றைய அத்தியாயத்திற்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். நமது Cradle to Cremation YouTube வீடியோவில் கதையின் மற்றொரு அத்தியாயத்தை ஆராயும் வேளையில் உங்களை இந்த யூடியூப் வீடியோவில் சந்திப்பதில் நான் உண்மையிலேயே பெருமைப்படுகின்றேன். இன்றைய நிகழ்ச்சி வெறும் தகவல் அல்ல, ஒரு பிரதிபலிப்பு, ஒரு அஞ்சலி மற்றும் சிந்திக்க, உணர, இணைக்க ஒரு அழைப்பாகும். எனவே முதலில் உங்கள் வருகைக்கு நன்றி கூறி இன்றைய யூடியூப் வீடியோவில் சிந்தனை மிக்க ஆன்மீக மற்றும் கண்களை திறக்கும் கதையில் அடியெடுத்து வைப்போம். இந்து மதத்தில் இயற்கை வெறும் வளம் அல்ல, அது தெய்வீக சக்திகள் நிறைந்த புனிதமான உருவமாக கருதப்படுகின்றது. குறிப்பாக மரங்கள் மற்றும் செடிகள் கோயில்களின் ஆலயத்திலோ கிராம மக்கள் பாதுகாக்கும் புனித காடுகளிலோ பக்தி உணர்வுடன் வழிபடப்படுகின்றன. இவை SthalaVriksham என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு கோவிலுக்கும் தனித்துவமான மரங்கள் இருக்கும். இந்த மரங்கள் ஆன்மீக அடையாளங்களாக மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் வரப்போகும் சந்ததியினருக்கும் முக்கிய வகிக்கின்ற. இந்த யூடியூப் வீடியோவில் இந்தியாவின் ஐம்பது புனித ஸ்தல விருட்சங்கள், அதாவது நான் சொல்வது புனித மரங்கள் பற்றிய உண்மைகள், அவற்றின் ஆன்மீக மற்றும் உயிரியல் முக்கியத்துவத்தை பற்றி இப்பொழுது காண்போம்.
ஒவ்வொரு மரமும் ஒரே நேரத்தில் ஒரு கதையை சொல்கிறது. அது தெய்வீகத்தை சார்ந்ததாகவோ சித்த வைத்தியத்தில் பயன்படும் மருந்தாகவோ இருக்கலாம். இந்த மரங்களை புனிதமாக கருதி பாதுகாப்பது இந்தியாவின் உயிரின வளத்தை பராமரிக்கவும் தலைமுறையால் பரம்பரையாக சூழலுக்கு மரியாதை செலுத்தவும் உதவுகின்றது. இந்த புனித மரங்களின் வழியாக நம் உயிரின் பெருமையை மீண்டும் உணர்வோமாக. முதலில் நாம் போதி மரம் அல்லது அத்தி மரம் அல்லது அரச மரத்தை பற்றி பார்ப்போம். இந்த அரச மரம் பரம தெய்வமாகவும் சிவனை பிரதிபலிக்கும் மரமாகவும் கருதப்படுகின்றது. புத்தர் இந்த மரத்தின் கீழ் ஞானம் பெற்றார். இது பெருமளவு ஆக்சிஜன் வெளியிடும் மரமாகவும் மூலிகை மருத்துவத்திலும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அடுத்து நாம் பார்க்க போவது நீம் ட்ரீ. வேப்பமரம் துர்க்கை தேவியை பிரதிபலிப்பதாக கருதப்படுகின்றது. நோய்கள் நீங்க வேப்ப இலையை உண்ணும் பழக்கம் உள்ளது. இது கிராமத்து பகுதிகளில் மருந்தாகவும் கோவில்களில் ஸ்தல விருட்சமாகவும் இருக்கின்றது. அடுத்தபடியாக பேனியன் ட்ரீ. ஆலமரம் என்றும் அழைக்கப்படும் இந்த மரம் நித்திய வாழ்வையும் தற்காத்தலையும் பிரதிபலிக்கின்றது. சிவபெருமானின் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இது வழிபடப்படுகின்றது. நிழல் தரும் மரமாகவும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களுக்கு உயிர் வாழும் இடமாகவும் விளங்குகின்றது. அடுத்தபடியாக பில்வாட்ரி. வில்வம் சிவபெருமானுக்கு உகந்த புனித மரம். மூன்று இலைகளுடன் கூடிய வில்வ இலை சிவனின் திரிசூலமாகவும் கருதப்படுகின்றது. வழிபாட்டில் இலைகள் பெரும் புண்ணியம் தரும். அடுத்தது துளசி செடி. துளசி லட்சுமி தேவியின் பக்தி உருவமாகவும் விஷ்ணு பகவானின் அர்த்தாங்கியாகவும் கருதப்படுகின்றது. இதனை வீடுகளில் தினசரி வழிபடுகின்றனர். இது பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகின்றது. அடுத்தபடியாக கடம்பாற்றி. கடம்ப மரம் கண்ணுக்கும் பார்வதிக்கும் தொடர்புடையது. இதன் மலர்கள் மிகப்பெரிய விழாக்களில் பூஜைக்கு பயன்படுத்தப்படும். பறவைகளும் தேனீக்களும் இதனை சுற்றி அணி திரள்கின்றனர்.
அடுத்தது ஜாக் ஃப்ரூட் ட்ரீ. பலாமரம் விஷ்ணு பகவானுடன் தொடர்புடையது. பலாப்பழம் போஷாக்கு நிறைந்தது. இதன் நிழல் மற்றும் வாழிட வலயம் பல உயிர்களுக்கு ஆதாரமாக உள்ளது. அடுத்த மரம் மேங்கோ ட்ரீ. மாமரம் பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் தொடர்புடையது. இலைகள் பூஜையில் உபயோகிக்கப்படுகின்றன. வாசலில் தோரணமாக தொங்கும் இலைகள் நல்வாழ்வையும் வளத்தையும் குறிக்கின்றன. அடுத்தபடியாக அசோகா ட்ரீ. அசோகா மரம் காமதேனுவுக்கும் லட்சுமி தேவிக்கும் தொடர்புடையது. இதன் பூக்கள் மகிழ்ச்சி மற்றும் பாசத்தை குறிக்கின்றன. துக்கத்தை அகற்றும் மரமாக இது கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது ஃபிக் ட்ரீ. உடும்ப மரம் தத்தாத்திரேயருடன் தொடர்புடையது. அதன் பழங்கள் நிறைந்திருப்பதாலும் ஆழ்ந்த ஆன்மீக சக்தியை தருவதாலும் இது மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றது. அடுத்த மரம் இந்தியன் கூஸ்பெரி, அதாவது நெல்லிக்கனி மரம் விஷ்ணுவிற்கு புனிதமானது. இது உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும் ஆவணங்களில் நிறைந்த மூலிகை மரமாக சொல்லப்படுகின்றது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது சாண்டல்வுட் ட்ரீ. சந்தன மரம் தூய்மையின் அடையாளமாக கருதப்படுகின்றது. இது லக்ஷ்மி மற்றும் சிவனுக்கு உகந்ததாகும். பூஜைகளில் சந்தனத்தை தடவுவது மிகவும் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக கோரல் ட்ரீ, அதாவது பாரிஜாதக மரம் கிருஷ்ணனுக்கு புனிதமானது. இதன் பூக்கள் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. புராணங்களில் இது சொர்க்கவாசி மரமாக குறிப்பிடப்படுகின்றது. அடுத்தபடியாக போமோகிரானேட் ட்ரீ. மாதுளை மரம் செல்வ வளத்தையும் மகப்பேரையும் குறிக்கின்றது. இது லட்சுமி தேவிக்கு உகந்ததாகவும் கோவில்களில் காணப்படும் மரமாகவும் விளங்குகின்றது. அடுத்த மரம் கோகனட் ட்ரீ. தேங்காய் மரம் அனைத்து ஹிந்து வழிபாட்டுகளிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது தூய்மை, தியாகம் மற்றும் செல்வத்தை பிரதிபலிக்கின்றது. மரத்தின் அனைத்து பகுதிகளும் பயனுள்ளதாக இருக்கின்றது.
அடுத்தபடியாக ஃப்ளேம் ஆஃப் the forest. பரசு மரம் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்படும் பூக்களுடன் புண்ணிய மரமாக கருதப்படுகின்றது. ஹோலி திருவிழாவில் இதன் பூக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த மரம் மகுவாற்றி. இலுப்பை மரம் பழங்குடியினரின் வழிபாட்டிலும் மருந்திலும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது உணவுக்கும் எண்ணெய்க்கும் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த மரம் இந்தியன் லேபர்னம். கொன்றை மரம் விஷ்ணுவுடன் தொடர்புடையது. இது விஷு விழாவிற்கு புனிதமாக கருதப்படுகின்றது. இது கேரளாவின் மாநில மரமாகவும் உள்ளது. அடுத்தபடியாக சேக்ரட் லோட்டஸ். தாமரை மலர் லட்சுமியும் சரஸ்வதியும் அகும் புனித மலராகும். சேரும் சலரமும் நிறைந்த இடத்தில் மலரும் இந்த மலர் உள்ளார்ந்த தூய்மையை சுட்டி காட்டுகின்றது. அடுத்தது மூங்கில் மரம். மூங்கில் வலிமையையும் எளிமையையும் குறிக்கும் மரமாக கருதப்படுகின்றது. கிராம வழிபாட்டிலும் கரகம் போன்ற பல பண்டிகைகளிலும் மூங்கில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அடுத்த மரம் சீத்தாப்பழம். சீத்தாப்பழ மரம் வளம் மற்றும் பரிணாமம் குளிக்கும் மரமாக கருதப்படுகின்றது. இது பறவைகளை ஈர்க்கும் வகையில் இயற்கையை பாதுகாக்கும். அடுத்தபடியாக வெற்றிலை. வெற்றிலை ஒவ்வொரு இந்து பண்டிகையிலும் வழிபாட்டிலும் இடம்பெறும் முக்கியமான ஒரு தாவரம் ஆகும். இது தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித இலைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. அடுத்த மரம் இந்தியன் பிளாக்பெரி, அதாவது நாவல் மரம் கண்ணனுடன் தொடர்புடையது. இதன் பழங்கள் திருவிழாக்களில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நிழலையும் வழித்தடத்தையும் தரும் மரமாக திகழ்கின்றது. அடுத்து இந்தியன் ரோஸ். சீசம் மரம் சக்தியும் மிக்கும். தேவ தேவாரங்களை உருவாக்க இந்த மரத்தின் மரம் முக்கியமாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது இந்தியன் பீச். புங்கம் மரம் கடலோரப் பகுதிகளில் புனிதமாக கருதப்படுகின்றது. இதன் விதைகள் விளக்கெண்ணெயாக பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த மரம் இந்தியன் பேனியன் ஃபிக். சிறு பழத்துடன் கூடிய இந்த ஆலமரம் கிழக்கிந்திய கோயில்களில் முக்கிய புனித மரமாக கருதப்படுகின்றது. பல வகை உயிரினங்களுக்காக வாழிடமாக இவை விளங்குகின்றன. அடுத்த மரம் டெவில் ட்ரீ.
சத்தியவான் மரம் சில சமயங்களில் சிவனுக்கு புனிதமாக கருதப்படுகின்றது. இதன் மணமும் உயரமும் கோயில்களில் வியப்பூட்டும். அடுத்த மரம் தேக்கு மரம். தேக்கு மரம் நீடித்த வாழ்க்கையையும் அரசருக்குரிய மேன்மையையும் குறிக்கின்றது. விஸ்வகர்மாவுடன் இது தொடர்புடையது. அடுத்த மரம் பகேடா. திரிபலா மூன்றில் ஒன்றான தான்றிக்காய் புனிதமாக கருதப்படுகின்றது. ஆன்மீக தெளிவை வழங்கும் மரமாக இதன் பழம் பூஜைகளில் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது அர்ஜுனா மரம். அர்ஜுனா மரம் சிவபெருமானுக்கு புனிதமானது. இதன் பட்டை இதய சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகின்றது. ஆறுகளிலும் கோவில் குளங்களிலும் இது அதிகமாக வளர்க்கப்படுகின்றது. அடுத்த மரம் ஃப்ளேம் ட்ரீ. சிவப்பு தீயில் காயும் மலர்களுடன் கூடிய இந்த மரம் அக்னி தேவனுடன் தொடர்புடையது. கோவில் விழாக்களில் சிறப்பாக பூஜிக்கப்படுகின்றது. அடுத்த மரம் நைட் ஃப்ளவரிங் ஜாஸ்மின். பாரிஜாதம் என அழைக்கப்படும் இந்த பூமரம் கண்ணனுக்கே அர்ப்பணிக்கப்படும். இது சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு வந்த மரமாக கருதப்படுகின்றது. அடுத்த மரம் ருத்ராட்ச மரம். ருத்ராட்ச மரம் சிவனுடன் தொடர்புடையது. இதன் கனி ஜெபமாலையாகவும் பாதுகாப்பிற்காகவும் அணிவிக்கப்படுகிறது. அடுத்த மரம் கற்பூர மரம். கற்பூர மரம் கோயில்களில் தீப ஆராதனைகளில் பயன்படுத்தப்படும். தூய்மையை பிரதிபலிக்கின்றது. வெள்ளை சம்பா. இந்த வெள்ளை சம்பா மலர்கள் லட்சுமிக்கும் விஷ்ணுவுக்கும் அர்ப்பணிக்கப்படும். இந்த மரம் கோவில் குளங்கள் அருகே வளர்க்கப்படுகின்றது. அடுத்த மரம் பவழமல்லி. பவழமல்லி என்ற இந்த மரம் இரவில் மலர்ந்து காலையில் உதிரும். இதன் மலர் தேவிக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. அடுத்த மரம் பூவரச மரம். பூவரச மரம் கடலோர கோயில்களில் புனித மரமாக கருதப்படுகின்றது. சிலை வடிவமைக்கவும் எந்திர சின்னங்களுக்கும் இது பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்த மரம் காப்போக் ட்ரீ, அதாவது இலவம்பஞ்சு. இந்த இலவம்பஞ்சு மரம் மருத்துவ பயன்கள் நிறைந்தது. இதன் நாரிழை பல இடங்களில் கோவிலுக்கு அருகே காணப்படுகின்றது.
அடுத்த மரம் மருதாணி. மருதாணி மரம் பெண்கள் அழகு மருந்தாகவும் திருமண பூஜைகளில் புனிதமாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது ஸ்வீட் பேசில். துளசிக்கே ஒத்த இதர வகை பாசில மரம் வாசனை ஆஃபரங்கில் பயன்படுத்தப்படுகிறது. நலத்தை கூட்டும் சக்தியாகவும் கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக தேவதாரு. தேவதாரு மரம் சிவனுக்கே உரியது. இது வட இந்திய கோயில்களில் காணப்படும் மிக மிக புனிதமான மரமாகும். அடுத்த மரம் சால் ட்ரீ. சாலா மரம் விஷ்ணுவுடன் தொடர்புடையது. புத்த மதத்திலும் இதற்கு முக்கிய இடம் உண்டு. சிலை வேலைப்பாடுகளுக்கு இது முக்கியமானது. அடுத்த மரம் மைமூசாப்ஸ். மகுள மரம் கண்ணனுடன் தொடர்புடையது. இதன் நறுமண மலர்கள் பூஜையில் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்த மரம் புளிய மரம். புளிய மரம் கோவில் சுற்றாடலில் வளரும். இது நெய்வேத்தியம் தயாரிப்பிலும் புனிதத்தையும் குறிக்கின்றது. அடுத்த மரம் இந்தியன் எல்ம். ஆயில் மரம் எனப்படும் இது காயங்களை சிகிச்சை செய்யும் மூலிகையாகவும் கதவுகளுக்கு மேல் தொங்க வைக்கும் இலைகளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்த மரம் சீமை இலந்தை. சீமை இலந்தை மரம் கிழக்கு மலை பகுதிகளில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதன் பட்டை மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்தது கெலோட்ராபிஸ், அதாவது எருக்கன் செடி. எருக்கன் செடி சிவனுக்கு புனிதமானது. அதன் பூக்கள் பூஜையிலும் தனித்துவமான விரதங்களிலும் பயன்படுத்தப்படுகின்றது. அடுத்த மரம் இந்தியன் சென்னா. சன்னா செடி சித்த மருத்துவத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது உடலை சுத்தமாக்கும் சக்தி கொண்டது. அடுத்தது கிராம்பு மரம். கிராம்பு மரம் பூஜைகளிலும் ayurveda சிகிச்சைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. நறுமணத்தால் இது புனிதமாக கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக கடைசியாக நாம் பார்க்க போவது நட்மெர்க், அதாவது ஜாதிக்காய் மரம். ஜாதிக்காய் மரம் சில பண்டிகை உணவுகளில் நைவேத்தியமாக பயன்படுத்தப்படுகிறது. இது அரிதாகவும் ஆன்மீக சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கின்றது.